முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் புகழ் மற்றும் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பேசியும் எழுதியும் வரும் கருணாநிதி மீது பத்துக்கும் மேற்பட்ட அவதூறு வழக்குகள் இருக்க ஆஜராகாமல் அவற்றிலிருந்தெல்லாம் விலக்கு அளிக்க கோரி கருணாநிதி மனு தாக்கல் செய்கிறார். ஆனால் அவர் மீது கடைசியாக போடப்பட்ட அவதூறு வழக்கில் மட்டும் நேற்று ஆஜரானது அரசியல் காரணங்களுக்காகவும் மீண்டும் திமுகவை தனது பிடியின் கீழ் கொண்டு வருவதற்காகவும் கருணாநிதியால் நடத்தப்பட்ட நாடகம்தான் என்பதனை விளக்கும் ஒரு செய்தி தொகுப்பு.
ஊழல் குற்றச்சாட்டுகள், அவை நிரூபணமான வரலாறு, ஊழலை விஞ்ஞான முறையில் செய்ததாக வர்ணிப்பு, இவையெல்லாம் கருணாநிதி மற்றும் திமுக ஆட்சிக்கு நீதிமன்றங்கள் வழங்கிய சான்றிதழ்கள். தமிழகத்தில் பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்ற கருணாநிதி தனது ஆட்சியை ஊழலின் நதிமூலமாக்கினார். கோதுமை பேர ஊழல், பூச்சி மருந்து ஊழல், மஸ்டர் ரோல் ஊழல் என எங்கு நோக்கினும் ஊழல், ஊழல், ஊழல். ஊழல் காரணமாக நீதிமன்றங்கள் அனுப்பிய எத்தனையோ அழைப்பாணைகளை கருணாநிதியும் திமுகவினரும் நிராகரித்த வரலாறை நாடே நன்கு அறியும். திமுகவையும் அதன் தலைவரையும் தமிழக மக்கள் புறக்கணித்துவிட்டு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெ ஜெயலலிதா தலைமையிலான ஆட்சிக்கு தங்கள் பேராதரவை வழங்கிய பின் தமிழகம் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி கண்டு முன்னணி மாநிலமாக திகழ்கிறது. அல்லும் பகலும் அயராது உழைத்து மக்களால் நான், மக்களுக்காக நான் என முழங்கி தம் வாழ்நாள் முழுவதும் தமிழக மக்கள் நலனுக்காக அர்ப்பணித்துக் கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் புகழுக்கும் நற்பெயருக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் கருணாநிதியும் திமுகவினரும் பேசியும் எழுதியும் வந்தனர். திமுகவை மக்கள் நிராகரித்துவிட்ட நிலையில் சாதனைகள் பல படைத்து வாழும்போதே வரலாறாய் உயர்ந்து நிற்கும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மீது அவதூறுகளை பேசியும் எழுதியும் வருவதால் கருணாநிதி மீது சுமார் பதிமூன்று அவதூறு வழக்குகளை தமிழக அரசு தொடுத்தது. கருணாநிதி மகன் ஸ்டாலின் மீதும் சில அவதூறு வழக்குகளும் உள்ளன. இந்த அவதூறு வழக்குகளை சந்திக்காமல் குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு முன்னூற்றி பதினேழின் கீழ் விலக்கு அளிக்க வேண்டும் என ஒவ்வொரு முறையும் மனு தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு முதல் இந்த வழக்குகள் நடைபெற்று வருகின்றன. இந்த வழக்குகளில் எல்லாம் ஆஜராக வேண்டும் என நீதிமன்றம் வலியுறுத்தியும் ஆஜராகாமல் சாக்குப்போக்கு காட்டி வந்த கருணாநிதி முரசொலி நாளிதழில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் நற்பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் செய்தி வெளியிட்டதற்காக கருணாநிதி மீது கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி சென்னை பெருநகர நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. எந்த அவதூறு வழக்கிலும் ஆஜராகாமல் ஆஜராவதிலிருந்து விலக்கு கோரி நீதிமன்றம் செல்வதை தவிர்த்து வந்த கருணாநிதி இப்போது மட்டும் நீதிக்கு மதிப்பளிப்பது போல் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருப்பது ஏமாற்று வேலை என கடும் கண்டனம் எழுந்துள்ளது.
சர்க்காரியா கமிஷன்லேருந்து ஆரம்பித்து உரபேர ஊழல், ஸ்பெக்ட்ரம் வழக்கு, பல வழக்குகள் அவர்கள் குடும்பத்தார் மீது பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது நீதிமன்றத்தில். ஆனால் சர்க்காரியா சொல்லும்போது கூட இந்த மாதிரி ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு ஊழலை வந்து இவரால் மட்டும்தான் பண்ண முடியும்னு அவர் தெளிவாக அவருடைய தீர்ப்பில் சொன்னார். அதுக்கப்புறம் அந்த அந்த ஊழல் வழக்கு மட்டும் இல்லாமல் பல டிஃபமேஷன் வழக்கு, அதாவது வழக்கை வழக்காக தான் பார்க்க வேண்டும் என்பது அவர் போட்டால் ஒன்று, ஆனால் அவர் மீது வழக்கு போட்டால் நீதி கேட்க வருகிறேன், நியாயம் கேட்க வருகிறேன் என்று அரசியல் ஆதாயத்துக்காக தான் அவர் இவ்வளவும் செய்கிறார். அதாவது கடந்த நான்கு ஆண்டுகாலம் இவர் மீது உன் ஜெனுவினாக, அதாவது மெரிட்டோரியஸாக இருக்கிற வழக்குகளை கூட அவர் உயர்நீதிமன்றத்துக்கு சென்று அதை குவாஷ் பண்ணியிருக்கார், இல்லைனா ஸ்டே வாங்கியிருக்கார், டிஸ்பென்ஸ் வித் வாங்கியிருக்கார் உயர்நீதிமன்றத்தில். ஆனால் இந்த வழக்கை மட்டும் அவர் நான் வந்து நீதிமன்றத்துக்கு சென்று நான் இன்றைக்கு ஆஜராகிறேன் என்று சொல்வது முற்றிலும் தமிழக மக்களை திசை திருப்பும் நோக்கத்தோடு அவர் செய்தாலும் உண்மையான காரணம் என்னவென்றால் திமுகவை தன் மகனிடமிருந்தும் தன் மகனை சார்ந்த பேரப்பிள்ளைகளிடமிருந்தும் மீட்பதற்காக எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி.
கருணாநிதி மட்டுமல்ல, நாட்டிற்கு ஒரு லட்சத்து எண்பதாயிரம் கோடி ரூபாய் இழப்பை ஏற்படுத்திய டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் வழக்கில் திமுக முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராஜா, கருணாநிதி மகள் கனிமொழி ஆகியோர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தப்பட்டு ராஜாவும் கனிமொழியும் திகார் சிறையில் அடைக்கப்பட்டு தற்போது ஜாமீனில் வெளிவந்துள்ளனர். இந்த வழக்கில் கருணாநிதி மனைவி தயாளு நீதிமன்றத்தில் ஆஜராகி சாட்சியம் அளிக்க நீதிபதி ஓ பி ஷைனி உத்தரவிடுகிறார். ஆனால் தயாளு ஆஜராகாமல் விலக்கு அளிக்க கோரி மனு தாக்கல் செய்கிறார். தயாளுவுக்கு விலக்கு அளிக்க முடியாது என கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி மனுவை நீதிபதி ஷைனி தள்ளுபடி செய்கிறார். இதனை எதிர்த்து தயாளு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். தயாளு நேரில் ஆஜராகாமல் இருப்பதற்கு டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீணா பீர்பால் கண்டனம் தெரிவிக்கிறார். பின்னர் தயாளு மனுவை டெல்லி உயர்நீதிமன்றமும் தள்ளுபடி செய்கிறது. பின்னர் தயாளு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். தயாளுவின் உடல்நிலை குறித்து பரிசோதிக்க எய்ம்ஸ் இயக்குநர் தலைமையில் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜூலை பத்தாம் தேதி உச்சநீதிமன்றம் குழு அமைத்தது. அந்த குழு உச்சநீதிமன்றத்தில் தனது அறிக்கையை தாக்கல் செய்தது. அதனைத் தொடர்ந்து சாட்சியம் அளிப்பதிலிருந்து விலக்கு அளிக்க கோரிய தயாளுவின் மனுவை உச்சநீதிமன்றமும் தள்ளுபடி செய்தது. தனியாக ஆணையம் அமைக்கப்பட்டு தயாளுவின் சாட்சியம் அவரது வீட்டிலேயே பதிவு செய்யப்பட்டது. இதேபோல் திமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது எத்தனையோ வழக்குகள், அவற்றில் ஆஜராகாமல் விலக்கு அளிக்க எத்தனையோ மனுக்கள், பல அவதூறு வழக்குகளில் ஆஜராகாமல் விலக்கு அளிக்க கோரிய கருணாநிதி ஒரே ஒரு அவதூறு வழக்கில் மட்டும் ஆஜராகி இருப்பது நிச்சயம் அரசியல் காரணங்களுக்காகத்தான் என்றும், கட்சிக்குள் தனது மகன் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தி மீண்டும் திமுகவை தனது பிடியின் கீழ் கொண்டு வருவதற்காக நடத்தப்பட்ட நாடகம்தான் என்ற வாதத்திற்குள் நிறைய உண்மைகள் பொதிந்திருக்கின்றன. ஜெயா செய்திகளுக்காக செய்தியாளர் ராம்குமாருடன் லாரன்ஸ் விஜயன்.